கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய ஜனமே, இவ்வேளையிலே அவருடைய பாதத்திலே அமர்ந்து அவரை நோக்கி கூப்பிடும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்த தயவுக்காக அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். இரவு பரியந்தம் நமக்கு அயர்ந்த நித்திரையை கொடு கொடுத்தார். இந்த நாளையும் கூட ஆயுசு நாட்களாக அவர் நமக்கு கூட்டி கொடுத்த தயவுக்காக அவரை நாம் நன்றி இருதயத்தோடு ஸ்தோத்திரிப்போம். ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே, உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியிலும் உங்களை ஸ்திரப்படுத்துவாராக என்று சொல்லப்பட்டுள்ளது. நம் இருதயங்களை அவர் தேற்றுகிற தேவனாக இருக்கிறார். அவருடைய வசனத்தின் மூலமாக நம்மளை அவர் பாதுகாக்கிறார். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று சொல்லப்பட்டுள்ள வார்த்தையின்படி அவர் வசனத்தின் மூலமாய் நம்மளை அவர் செட்டைகளின் நிழலிலே மூடி மறைத்து பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். யாரை அவர் மூடி மறைத்து பாதுகாக்கிறார் என்று பார்ப்போமானால், அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நற்கிரிகளை செய்கிற மனுஷர்கள் மீது அவருடைய கவசம், அவருடைய கேடகம், அவருடைய மகிமை நிலைத்திருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். நான் உங்களை ஸ்திரப்படுத்துவேன் என்று சொல்லப்பட்டுள்ள வார்த்தையின்படி அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அவரை நாம் கேள்வி கேட்கவோ, ஆண்டவரே நான் உமக்கு சித்தமானபடி வாழ்ந்து வந்தேனே, உமக்கு பிரியமானபடி நான் இருந்தேனே, ஜெபிப்பதிலேயும் வேதம் வாசிப்பதிலேயும் நான் உமக்கு தகுதியானவைகளை செய்து வந்தேனே என்று சொல்லக்கூடாதபடி நம்முடைய நாவை கர்த்தருக்கு பயபக்திக்குரிய வார்த்தைகளை பேசத்தக்க ஒரு பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். வேத பகுதியிலே ஏதோ ஆயக்காரன் ஜெபிக்கிறான். ஆண்டவரே, நான் ஒரு பாவி, நான் ஒன்றுக்கு உதவாதவன், என்னுடைய பாவத்தை மன்னியும் என்று ஒருவன் ஜெபிக்கிறான். மற்றொருவன், நான் வாரத்திலே மூணு முறை உபவாசிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், நல்லவைகளையே நான் செய்து வருகிறேன் என்று தேவனுக்கு அவன் செய்த நன்மைகளை வெளிப்படுத்துகிறான். இது நன்மைகளை வெளிப்படுத்துகிற காரியமல்ல. அவனை காட்டிலும் நான் விசேஷித்தவன் ஆண்டவரே என்று தன் பெருமையை அவருக்கு வெளிப்படுத்துகிறான் என்பதை குறிக்கிறது. ஆனால் நான் ஒரு பாவி ஆண்டவரே, என்னுடைய பாவத்தை மன்னித்து எனக்குள்ளே வாசம் செய்யும், உம்மை நோக்கி ஆகாயத்தை பார்க்க எனக்கு தைரியமில்லை என்று நடுக்கத்தோடு பயத்தோடு ஜெபித்தவனுடைய ஜெபத்தை கர்த்தர் ஏற்றுக்கொண்டு அவனை ஆசீர்வதிக்கிறார். அவனே நீதிமானாக வீட்டுக்கு திரும்பி போகிறான். அதுபோல நாமும் கர்த்தருக்கு முன்பாக அந்த மனிதனைப் போல நாமும் தாழ்மை இருதயத்தோடு நற்கிரியைகளை செய்து வசனம் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் நம்மை ஸ்திரப்படுத்துவார் என்ற விசுவாசத்தின் நம்பிக்கையினாலே நாட்களை கடந்து வருவோம். ஒருவேளை உங்களுக்குள்ளே கணவன் இல்லாமல் இருக்கலாம், மனைவி இல்லாமல் இருக்கலாம், உங்களை போஷித்து க பாதுகாத்து வந்த பிள்ளை பிள்ளை உங்களை விட்டு மறைந்து போயிருக்கலாம். எல்லாவற்றையும் கர்த்தருக்கு வெளிப்படுத்துங்கள். அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. ஆண்டவரே, என் தகப்பனே, என் ராஜாதி ராஜனே, இந்த கஷ்டத்தை அனுபவிக்க நீர் எனக்கு கொடுத்த தயவுக்காய், நேரத்துக்காய், சமயத்துக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இவைகள் எந்த சோதனைகளெல்லாம் தாங்கி கடந்து வர எனக்கு வேண்டிய பொறுமையை தாரும், சமாதானத்தை தாரும், மன தைரியத்தை தாரும் என்று அவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். அவர் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாகவே உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து காத்துக்கொள்வார். உங்கள் கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். பிள்ளைகளை அவர் கரத்திலே ஒப்பு கொடுத்து விடுங்கள். ஆண்டவரே, என் பிள்ளைகளை நீர்தாம் பாதுகாக்க வேண்டும், வழிநடத்த வேண்டும். நற்காரியங்களை உமக்கு பிரியமான மகனாக என் பிள்ளைகள் வாழ வேண்டும்
என்று ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுடைய வேண்டுகோளுக்கு பலன் கொடுப்பார். விசுவாசத்தோடு அவரிடத்தில் நாம் வேண்டிக் கொள்ளும் பொழுது கர்த்தர் கிருபை கூறுவார், இரக்கம் காண்பிப்பார். மார்க்கு எழுதின சுவிசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலே, ஜெபம் பண்ணும்பொழுது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்ளும் பொழுது பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். நாம் வேண்டிக் கொள்கிற ஜெபம் கர்த்தருடைய பார்வையிலே கேட்கப்படுகிறது. நிச்சயமாகவே நாம் வாழ ஒரு வழிவாசலை கர்த்தர் வெளிப்படுத்துவார் என்று அவரிடத்திலே நாம் காத்து கொண்டு இருப்போம். ஒருவேளை உங்களுக்கு பதில் வரவில்லை என்றால் பொறுமையோடு காத்திருங்கள், அலட்சியம் பண்ணாதிருங்கள். தேவனுடைய காரியங்களை தூசிக்காதபடி அவருக்கு பிரியமானவைகளை செய்து பொறுமையோடு காத்திருந்து யோபை போல இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆயத்தப்படுங்கள். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.